வணக்கம். இந்தியாவில் கடந்த சில ஆண்டுகளாக IPL cricket போட்டிகள் நடந்து கொண்டிருக்கிறது. உண்மையிலேயே உலகத்திலேயே எந்த நாட்டை விடவும் அதிகமான ரசிகர்கள் கிரிக்கெட்டிற்கு இருக்கிற நாடு என்று சொன்னால் அது இந்தியா தான். 1983 உலகக்கோப்பையை வென்றதிலிருந்து இன்றைக்கு வரைக்கும் இனியும் பல ஆண்டுகள் தொடர்கிற வகையில் மிகப்பெரிய அளவில் கிரிக்கெட் ரசிகர்கள், கிரிக்கெட் வெறியர்கள் இருக்கிற ஒரு நாடு இந்தியா. அந்த மாதிரி நாடுகளுக்கு இடையிலான கிரிக்கெட் போட்டிகள், மாநிலங்களுக்கு இடையிலான கிரிக்கெட் போட்டிகள், ரஞ்சி டிராஃபி போன்ற போட்டிகள் எல்லாம் நடந்து கொண்டிருந்த காலங்களை கடந்து IPL போட்டி என்பது உலகத்தில் வேறு பல நாடுகளில் ஃபுட்பால் டீம் இப்படியெல்லாம் இருந்து நம்ம பார்த்துருக்குறோம். வேறு வேறு பேர்களில் பிளேயர்ஸை வந்து எடுப்பாங்க, ஏலத்தில் எடுத்து நடத்துவாங்க. அதுபோல் ஒரு முயற்சியை இங்கே கிரிக்கெட்டில் கொண்டு வந்தாங்க. வணிக ரீதியாக மிகப்பெரிய வெற்றி அடைந்திருக்கிறது IPL. அது இந்தியா முழுவதிலும் இருக்கிற ரசிகர்கள், இந்திய அணி வெல்ல வேண்டும் என்றெல்லாம் ரொம்ப ஆர்வமாக இருந்த ரசிகர்கள் இந்த கடந்த ஆண்டுகளிலே IPL வந்த பிறகு அவரவர் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு அணியை பிடித்தவராக மாறியிருக்கிறார். இந்த அணிகளிலே வந்து வெறும் வணிக நோக்கம்தான் இருக்கிறதே தவிர இதில் வேற எதுவுமே கிடையாது. இப்போ நீங்கள் தமிழ்நாட்டு அணி சென்னை சூப்பர் கிங்ஸ் CSK என்று சொல்லுகிற அந்த அணியை எடுத்துட்டோம்னா தமிழ்நாட்டை சேர்ந்த வீரர்கள் யாருமே இல்லை. ஆனால் மாறாக தமிழ்நாட்டை சேர்ந்த மிகச்சிறந்த வீரர்கள் எல்லாம் வேற வேற அணிகளிலே, ராஜஸ்தான் அணியிலே விளையாடி கொண்டிருக்கிறார்கள், வேறு சில அணிகளிலே விளையாடி கொண்டிருக்கிறார்கள். அப்போ இந்த நாட்டிற்கும் இந்த மாநிலத்திற்கும் அந்த போட்டிகளுக்கும் பெரிய சம்பந்தம் எதுவும் இல்லை என்பது எல்லாருக்குமே தெரியும். இருந்தாலும் கூட ஒரு சில வீரர்கள் மீது இருக்கிற அபிமானத்தின் காரணமாகவோ அல்லது வேறு பல காரணங்களாலோ ஒவ்வொருவரும் ஒவ்வொரு அணியை ரசிப்பாங்க. அப்படி இந்த IPL போட்டி தொடர்ச்சியாக நடந்துட்டு இருக்குது. அந்த இதனுடைய ஒரு ஆட்டம், இந்த IPL போட்டியினுடைய ஒரு முக்கியமான ஆட்டம் வந்து 2 நாளைக்கு முன்னாடி CSK Chennai super கிங்ஸ்க்கும் RCBக்கும் இடையில, பெங்களூர் அணிக்கும் இடையில பெங்களூரில் இருக்கிற Chinnasamy ஸ்டேடியத்திலே நடந்தது. நம்ம எல்லாருக்கும் பல பேருக்கு தெரிஞ்சிருக்கும் கண்டிப்பாக. ஏன்னா அது ஒரு மிக முக்கியமான ஆட்டம். அந்த ஆட்டத்திலே யார் வெற்றி பெறுகிறார்கள், எவ்வளவு ரன் வித்தியாசத்திலே வெற்றி பெறுகிறார்கள் என்பதை பொறுத்து அவங்க வந்து அடுத்த சுற்றுக்கு தகுதி அடைவார்கள் என்கிற அளவிற்கு இருந்த ஒரு மிக முக்கியமான போட்டி. ஒருவேளை CSK தோற்று போனால் இந்தியாவிலே பலராலும் விரும்பப்படுகிற மகேந்திர சிங் dhoni அவர்களுக்கு அது ஒரு கடைசி ஆட்டமாக கூட இருந்து விடலாம் என்கிற நிலை இருந்த காரணத்தால் பெரிய எதிர்பார்ப்போடு நடந்த ஒரு போட்டி அந்த போட்டி. அந்த போட்டியிலே CSKவை வீழ்த்தி RCB அணி வெற்றி பெற்றது, பெங்களூர் அணி வெற்றி பெற்றது. ஒரு மிகப்பெரிய வெற்றியை அவர்கள் அடைந்தார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். 6 ஆட்டங்கள் தொடர்ச்சியாக அவர் வெற்றி பெற்று வந்திருக்கிறார்கள். ஒரு பெரிய அளவிலே வெற்றி பெற்று அவர்கள் அடுத்த சுற்றுக்கு தகுதி பெற்றிருக்கிறார்கள். இதிலே வந்து 2 முக்கியமான விளையாட்டு வீரர்கள் தான் பேசப்பட்டாங்க, ரொம்ப எல்லாரும் கவனிக்கப்பட்டாங்க. ஒன்று மகேந்திர சிங் dhoni அவர்கள், இன்னொன்று virat கோலி அவர்கள். அவங்க 2 பேருமே ஒரு திறமையான மிகச்சிறந்த ஆட்டத்தை எல்லாம் வெளிப்படுத்தினாங்க. அதெல்லாம் ஒரு பக்கம், அது நம்ம பிரச்சனையே இல்லை. அது நம்ம கிரிக்கெட் ரொம்ப விரும்புகிறவங்க அதை பார்த்து பேசுவாங்க. ஆனால் இந்த மிக முக்கியமான ஆட்டத்தில் இந்த CSK அணி தோற்கடிக்கப்பட்ட பிறகு அந்த கர்நாடக மாநிலத்திலே இருக்கிற இந்த பெங்களூருவிலே அந்த Chinnasamy ஸ்டேடியத்திலே மிகப்பெரிய அளவிலே தமிழ்நாட்டைச் சேர்ந்த ரசிகர்கள் ஒரு தாக்குதலுக்கு உள்ளானார்கள், அபியூஸ் பண்ணப்பட்டார்கள் என்று சொல்லி பெரிய விமர்சனங்கள் வந்து கொண்டிருக்கிறது. இது அன்றைக்கே அந்த பிரச்சனை, அது அந்த போட்டி நடந்த அன்றைக்கே பல பிரச்சனைகள் நடந்ததாக அன்றைக்கு பதிவர்கள் பதிவுகளை போட்டார்கள்.
சிஎஸ்கே அணியினுடைய அந்த மஞ்சள் நிற சட்டையை போட்டுக்கொண்டு வந்தவர்கள் மீதெல்லாம் தாக்குதல் நடத்தினார்கள் என்று சொல்லி போட்டார்கள். இதில் என்ன வேடிக்கை அப்படின்னா, பெங்களூரில் இருக்கிற கர்நாடகத்தைச் சேர்ந்த கர்நாடகத்தினுடைய குடிமகனும் ஒரு கன்னடராக இருக்கிறவரும் சிஎஸ்கே அணியை விரும்புபவர்கள் உண்டு. தமிழ்நாட்டிலே இருக்கிற பல பேர் அந்த ஆர்சிபி அணியை விரும்புகிறவர்களும் உண்டு. எனவே இதில் ஒன்றும் பெரிய பேதமோ போக்குவரத்தோ ஒன்றுமே கிடையாது. அப்படி இருக்கிற சூழலில் கூட ஆர்சிபி அணி வெற்றி பெற்று வந்து விட்டது, சிஎஸ்கேவை தோற்கடித்து விட்டது என்ற பிறகு வெளியே அந்த மஞ்சள் சட்டையோடு வந்த அந்த சிஎஸ்கேவினுடைய சட்டையோடு வந்தவர்களை மீது தாக்குதல் நடத்தப்பட்டது என்கிற ஒரு செய்தி பரவலாக வந்துச்சு. இது உண்மை, இது அப்படி நடந்திருந்தா ரொம்ப தவறான விஷயமாச்சே என்று எல்லாரும் யோசிச்சு கொண்டிருக்கும் போது இன்றைக்கு வந்து அந்த ஆனந்த விகடன் பத்திரிகையினுடைய நிருபர் என்று சொல்லுகிற விஜே ஸ்ரீராம் என்கிற அந்த ஒரு ஜேர்னலிஸ்ட் அவர் போட்டிருக்கிற பதிவு ஒரு பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்துகிறது. அவர் என்ன சொல்றார் அப்படின்னா, இந்த ஆட்டம் முடிஞ்சு வெளியே வந்த பிறகு அந்த கர்நாடகத்தைச் சேர்ந்த சில குண்டர்கள், எல்லாரும் இல்லை, ஆயிரக்கணக்கான மக்கள் உட்கார்ந்து பார்க்கிறாங்க, எல்லாரும் ஒரு வெறி குண்டெல்லாம் இருக்கல, சில குண்டர்கள் இந்த மஞ்சள் sattai போட்டிருந்தவர்களை இதை வந்து தாக்க தொடங்கினார்கள். அதிலே வந்து அவங்க நீ தமிழா தமிழான்னு கேட்டு கன்னடம் பேசு கன்னடம் பேசு என்று சொல்லி அடித்தார்கள் என்றும், நான் ஒரு எதேச்சியாக சிவப்பு சட்டையை போட்டுக்கொண்டு போனதாலும் அந்த IPL கார்டை என்னுடைய கழுத்திலே மாட்டியிருந்ததாலும் நான் தப்பித்துக் கொண்டேன், எனக்கு அது நடக்கவில்லை, ஆனால் மற்றவர்களுக்கு இது நடந்தது என்றும் அவர் எழுதியிருக்கிற அந்த பதிவு மிகப்பெரிய அதிர்ச்சியை உருவாக்கியிருக்கிறது. ஏனென்றால் ஏற்கனவே நீங்கள் எக்ஸ் தளத்தில் போய் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த போட்டியிலே கலந்து கொண்ட பல பேர் அப்படியான பதிவுகளை எழுதியிருக்கிறாங்க. தாங்களே பாதிக்கப்பட்டதாக அவர்கள் வந்து வாக்குமூலங்களை கொடுத்திருக்கிறார்கள். கர்நாடக காவல்துறை இது குறித்து எந்த கவலையும் படாமல் ஒதுங்கி நின்று கொண்டது என்று பேசுகிறார்கள். ஏற்கனவே தமிழ்நாட்டிற்கும் கர்நாடகத்திற்கும் இடையிலே காவிரி பிரச்சனையிலே மிகப்பெரிய அளவிலான சிக்கல்கள் உண்டு. இப்போ கூட அவங்க அங்கே மேகதாதுல அணை கட்டுவதற்கு அவர்கள் வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள் என்கிற அந்த விஷயம் வந்து தமிழ்நாட்டை மிகப்பெரிய அளவில் உலுக்கி கொண்டிருக்கிறது. நாம் இதற்கே போராட வேண்டும் என்று சொல்லுகிறோம். நீங்கள் அப்படி அங்கே அணையை கட்டினான்னு சொன்னால் இங்கே டெல்டா மாவட்டங்கள் சுடுகாடாக மாறி போகும் என்று எச்சரித்து நாம் போராட தயாராகி கொண்டிருக்கிறோம். ஆனால் அவர்கள் அதை விடாமல் தொடர்ச்சியாக பண்ணிட்டே இருக்கிறாங்க. இப்படியான பிரச்சனைகள் தொடர்ந்து இருக்கு. ஏற்கனவே பல முறை வந்து இந்த பிரச்சனையின் காரணமாகவே, காவிரி பிரச்சனையின் காரணமாகவே கலவரங்கள் நடந்தது உண்டு, தமிழர்கள் தாக்கப்பட்டது உண்டு, பெரிய அளவிலான இழப்புகளை நாம் சந்தித்தது உண்டு அங்கே வாழுகிற தமிழர்கள். இப்படியெல்லாம் இருக்கிற போது ஒரு சாதிய, மதவாத, இன, மொழி பிரச்சனைகள் எல்லாம் வந்து இல்லாமல் செய்யப்பட வேண்டும். அந்த பிரச்சனைகள் எல்லாம் நீங்கி மனிதர்கள் மனிதர்களை நேசிக்கிற ஒரு பக்குவம் வர வேண்டும் என்பதற்காகத்தான் விளையாட்டுகள் இருக்கிறது. அதற்காகத்தான் விளையாட்டு போட்டிகள் நடத்தப்படுகிறது. ஆனால் இப்படி நடத்தப்படுகிற இந்த IPL விளையாட்டு போட்டியில இது இவ்வளவு வக்கரத்தோடு இவ்வளவு வன்மத்தோடு அவர்கள் நடந்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு சிலர் இப்படி தாக்குதல் நடத்துறாங்கன்னு சொன்னா இது ஏற்புடையதே அல்ல.
இது குறித்து உடனடியாக கர்நாடக காவல்துறையாவது ஏதாவது ரியாக்ட் பண்ணியிருக்கணும். இது வரைக்கும் பண்ணுனதா தெரியல. அந்த பதிவுகளே வந்து அவங்க பொய் பதிவுகள்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் ஒரு தமிழ்நாட்டினுடைய ஒரு மிக முக்கியமான பத்திரிகையினுடைய நிருபர் அவர் எழுதுகிற பதிவை நாம் அப்படி கடந்து போய்விட முடியாது என்றால் இதில் உடனடியாக தமிழக அரசு தலையிட வேண்டும். இது வந்து முளையிலேயே கிள்ளி எறியணும், இல்லைன்னா இது மிகப்பெரிய பிரச்சனையாக மாறிடும். நாளைக்கு ஒரு மாநிலத்திலிருந்து இன்னொரு மாநிலத்துக்குள்ளே விளையாட்டு போட்டியை பார்க்க போவதற்கு கூட மக்கள் பயந்து நடுங்குகிற பிரச்சனைகள் எல்லாம் வந்து சேர்ந்துவிடும். இதே நிலை இப்போ இவங்க செய்கிறாங்கன்னு சொல்லி அதே நிலை சென்னை சேப்பாக்கம் ஸ்டேடியத்தில் நடக்க தொடங்குச்சுன்னா, இதே நிலை மற்ற மாநிலங்களிலே இருக்கிற அந்த ஸ்டேடியங்களிலே எல்லாம் நடக்க தொடங்குச்சுன்னா இது எப்பேற்பட்ட மோசமான விளைவுகளை ஏற்படுத்தும் என்பதை தமிழ்நாடு அரசும் சிந்தித்து பார்க்க வேண்டும். தமிழ்நாட்டினுடைய விளையாட்டுத்துறை அமைச்சர் இருக்கிறார். இனி இருக்கலேயே பெரிய ரொம்ப முக்கியமான துறை தமிழ்நாட்டு விளையாட்டுத்துறை தான். ஏன்னா முதலமைச்சரினுடைய மகனே அமைச்சராக இருக்கிறார். அது குடும்பத்தோடு முதலமைச்சர் எப்பொழுதும் போய் IPL போட்டி நடக்கிற போது உட்கார்ந்து கொண்டிருக்கிறார். முதலமைச்சரினுடைய மகன் IPL போட்டி விளையாட்டை பார்ப்பதற்காக நாடு பற்றி எறிந்தாலும் பரவாயில்லை என்று இவர்கள் அங்கேதான் எப்பொழுதுமே இருக்கிறார்கள். பல சமயங்களில் இவர்கள் மேட்ச் பார்க்க போறாங்க. அப்படி இருக்கிறவர்கள் இந்த இப்படி ஒரு கிரிக்கெட் ஆட்டத்தில் இந்த மாதிரி ஒரு நிலைமை அங்கே நடந்திருக்கிறது. அங்கே தமிழர்கள் தாக்கப்பட்டிருக்கிறார்கள். குறிப்பாக நீ தமிழா, நீ கன்னடத்திலே பேசு பேசு என்று சொல்லி அவர்கள் அடித்தார்கள் என்கிற இந்த பதிவு மிக கவனமாக தமிழக அரசு பார்க்க வேண்டிய பதிவு. இது சாதாரண ஏதோ விளையாட்டாக கடந்து போகிற விஷயம் அல்ல. இதை தமிழக அரசு முளையிலேயே கிள்ளவில்லை என்றால் இதை உடனடியாக கர்நாடக அரசோடு பேசி இந்த கொடுஞ்செயலை செய்த சில பேர் தான், ரொம்ப எல்லாரும் செஞ்சிருக்க வாய்ப்பில்லை, செய்யலை. அந்த சில குண்டர்கள் யார் என்பதை கண்டுபிடித்து விட முடியும் காவல்துறையால். கர்நாடக காவல்துறை நினைத்தால் கண்டுபிடித்து விட முடியும். எனவே இவர்களுடைய கூட்டணி ஆட்சி வேறு நடக்கிறது. உடனடியாக அந்த குண்டர்கள் மீது நடவடிக்கை எடுத்தால் ஒழிய இந்த பிரச்சனை முடியாது. இந்த பிரச்சனை பெரிய அளவிலே விஸ்வரூபம் எடுக்கும். அது இனி எல்லா மாநிலங்களுக்குள்ளும் இது மாதிரியான பிரச்சனை நடக்கும்னு சொன்னால் ஒரு தமிழனுமே விளையாடாத CSK அணியை ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான தமிழர்கள் தலையிலே தூக்கி வைத்து கொண்டாடுகிறார்கள். அந்த RCB அணியை இங்கே தமிழ்நாட்டில் பல பேர் கொண்டாடிட்டு இருக்கிறான். எதுக்கு போய் அடி வாங்கிட்டு வர்றக்கா? இங்கிருந்து டிக்கெட் வாங்கிட்டு அவ்வளோ காசு செலவு பண்ணிட்டு அங்கே போய் அந்த கிரிக்கெட் ஆட்டம் பார்க்க போகிறான்னா அது நம்ம அவனுக்கெல்லாம் காசு இருக்குது போகிறான் அப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்க முடியாது. ஏதோ ஒருத்தன் ஒரு காசு சேர்த்து வச்சு போகிறவன்லாம் இருக்கிறான் பாவமாக. உண்மையிலேயே அந்த போட்டிகள் மீது ஒரு இயல்பாக விளையாட்டின் மீது பிரியம் எல்லாத்துக்கும் இருக்கும் தானே. அப்படியெல்லாம் வந்து அதற்காக தயாராகி ஒரு போட்டியை, ஒரு விளையாட்டை விளையாட்டு மனப்பான்மையோடு பார்ப்பதற்காக அவர்கள் போகிறார்கள். அப்படி போகிறவர்களுக்கு சொந்த நாட்டிற்குள்ளேயே பாதுகாப்பு கொடுக்க முடியலன்னா இது என்ன வகையான என்ன நடக்குதுங்க? இது வந்து ஐரோப்பாவில் நடக்கும், நாங்கள் பார்த்திருக்கிறோம். ஐரோப்பாவில் வந்து இந்த மாதிரி இரண்டு அணிகளுக்கு இடையே ஃபுட்பால் மேட்ச் நடக்குதுன்னா நாமளே செய்திகள் கேள்விப்பட்டிருப்போம். ஐரோப்பாவில், அமெரிக்காவில், இந்த தென் அமெரிக்காவில எல்லாம் வந்து கிரவுண்டுக்குள்ளேயே கொலைகள் நடந்தது உண்டு. அவ்வளவு வெறி கொண்டு இருப்பாங்க அவங்க. அந்த அந்த வெறியை வந்து மோதல் மூலமாக காட்டுவாங்க. பெரிய பெரிய சண்டைகள், ரகளைகள் நடக்கும். அதற்கான அதே போல் நடத்தப்படுவதற்கான ஒரு முதல் புள்ளி இப்பொழுது எங்கே வைக்கப்பட்டிருக்கிறது? பெங்களூரில்.
இது தமிழர்கள் தாக்கப்பட்டிருக்கிறார்கள், தமிழ்நாட்டைச் சேர்ந்தவர்கள் தாக்கப்பட்டிருக்கிறார்கள், உன் தாய்மொழி என்ன, அந்த தாய்மொழி கொண்டவனா நீ என்று கேட்டு தாக்கப்பட்டிருக்கிறார்கள் என்கிற போதே தமிழக அரசு இதில் தலையிட வேண்டும் என்பது அத்தியாவசியம். தமிழ்நாட்டினுடைய விளையாட்டுத்துறை அமைச்சர் மாண்புமிகு udayanithi stalin அவர்கள் மேட்ச் பார்க்க போனால் மட்டும் பத்தாது, மேட்ச் பார்க்க போவதற்கு வேறு மாநிலங்களுக்கு போகிற தமிழர்கள் தாக்கப்பட்டாலும் இவர் உடனடியாக குரல் கொடுக்க வேண்டும். இது குறித்து அங்கே வந்து அது இந்த IPL நடத்துகிற இந்த அமைப்பு, கர்நாடக அரசு, கர்நாடக போலீஸ் இவங்களுக்கு கொடுக்கிற அழுத்தத்தின் மூலமாக இந்த குண்டர்கள் உடனடியாக கைது செய்யப்பட்டு தண்டிக்கப்பட வேண்டும். இது போன்ற சம்பவங்கள் நடைபெறாமல் தடுக்கப்பட வேண்டும். இல்லை என்று சொன்னால் எதிர்காலத்திலே இந்த விளையாட்டுக்களே இந்த வன்மங்களை, இந்த வக்கரங்களை பெரிதாக்குகிற விஷயங்களாக மாறிப்போகும். இது மனிதர்களிடையே இருக்கிற ஒற்றுமையை சீர்குலைத்துவிடும். எனவே இது குறித்து உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும், தமிழக அரசு தலையிட வேண்டும் என்பதை நாம் கோரிக்கையாக வைக்கிறோம். தொடர்ச்சியாக இதை நம்முடைய பதிவுகளிலையும் மற்ற இடங்களிலும் நாம் வலியுறுத்துகிறோம். சோசியல் மீடியாவில் நிறைய பேர் எழுத தொடங்கிட்டாங்க. ஆனால் தமிழக அரசு வழக்கம் போல அவங்களுடைய கூட்டணி ஆட்சி நடப்பதால் கண்ணை மூடிக்கொண்டு உட்கார்ந்து கொண்டிருக்கிறது. விளையாட்டுத்துறை அமைச்சராவது வாய் திறந்து பேசுவாரா என்பதை பார்ப்போம். வணக்கம்.